வணக்கம். இன்றைக்கி cooking alaparaiயில் வந்து chicken தண்ணி குழம்பு தான் வைக்க போகிறோங்க. அது எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போது தண்ணி குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு கால் கிலோ பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, chicken மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். கல்லெண்ணெய். எண்ணெய் சூடேறிச்சு, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்ட பிறகு நம்ம போட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், வதங்கிச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரொம்ப காரம் ரொம்ப சாப்பிட மாட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிச்சு. ஒரு பேஸ்ட்டு பதத்தில் ஆயிடுச்சு பாரு. இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம இதில் chicken சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல, சிக்கன்லேயே தண்ணி வரும். இதை நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வைக்கலாம். வாஷர் போட தேவையில்ல, அப்படியே வைங்க. பாருங்கள், இதுவே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றல, அதுவே தண்ணியாக இருக்குது பாருங்கள். இதிலே இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டோம். chicken வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தேவையான தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடிக்கலாம். ஒரு விசில் வந்தால் போதும். பாருங்கள், விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்துக்கலாம்.
பாருங்கள், இதை நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், chicken தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இறக்குற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மேலே மிளகுத்தூள் போட்டு தூவிக்கலாம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தூவிக்கலாம். பாருங்கள், சூப்பரான தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி குழம்பு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.